Hello guys, welcome back to our channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, கொத்தவரங்காய் ஜூஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம கொத்தவரங்காயை வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம் வாங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு கிளாஸில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் கூட ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஜூஸ் ரெடி ஆகிடுத்து. இதை நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாக்கா உடம்பு நரம்பு மண்டலத்தெல்லாம் இதை வந்து சரி செய்யும். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மெயினாக ஜிம்முக்கு போகிறவங்க இதை டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தாக்கா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.